பகவான் உண்மையில் அவர்தான் நம் மூலம் நம் கண்களால் பார்க்கிறார், காதுகளால் கேட்கிறார், வாயால் பேசுகிறார், பாடுகிறார், உடம்பினால் அத்தனை செயல்களையும் செய்கிறார். நம்முடைய உடம்பை ஒரு கருவி மாத்திரமாக வைத்து அவர்தான் எல்லாவற்றையும் இயக்கி வருகிறார். அந்த நினைப்பு நமக்கு எப்பொழுதும் இல்லாமல் இருப்பதனால் நான் செய்கிறேன் நான் செய்கிறேன் என்ற எண்ணத்தை விட முடியாதனால் நாம் ஒவ்வொரு முறையும் நாம சங்கீர்த்தனம் செய்து முடிக்கும் பொழுது சர்வம் யோகிராம் சுரத்குமாரார்ப்பணம் என்று சொல்கிறோம். அது மட்டுமல்ல, எதை ஒன்றை நாம் அர்ப்பணம் செய்தாலும் அது பல மடங்கு நமக்கு பகவானிடமிருந்து திரும்பி வரும். ஆக இது ஒரு யுக்தியும் கூட என்று சொல்லலாம். எதுவாயினும் நம்முடைய இப்பொழுதுதான் தொடங்கியிருக்கும் இந்த நாளை அவருடைய திவ்யமங்கள நாமத்தினால் நிரப்ப.